யார் எப்படியோ எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும் சத்தியமா.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
Next contestant.
கடைசி வரைக்கும் பேரே வைக்காம இருப்பேன்னா அது அது
வைக்காம இருப்பாங்க. ஏ என்னடா பேர் உனக்கு வைக்கணுமா? தளபதி நான் தான் பேர் வைக்கிறேன் உனக்கு. என்ன அவரு தான் உனக்கு பேரே வைக்கணும் சொல்லு. தளபதி அங்கிள் எப்ப வருவீங்க சொல்லு.
எப்படிடா பேசு? இதுக்கு முன்னால பேசி கேட்டிருக்கியாடா?
அவரு தான் உனக்கு பேரே வைக்கணும் சொல்லு. தளபதி அங்கிள் எப்ப வருவீங்க சொல்லு. சொல்லு. நீ மைக்கு பிடிக்கிறதுல
தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்தது.
போன போயிட்டு போகுது.
இதெல்லாம் பார்க்கும்போது டிவியை மட்டுமா உடைக்கணும்னு தோணும்.
இதை விட பெரிய கொடுமை தெரியுமில்ல, இந்த நாற்பத்தோரு பேருடைய மரணத்திற்கு விஜய காரணம் சொல்லாதீங்க, தளபதியை காரணம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? தண்டாளைகளா?
கொடும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற ஒரு குடும்பம். அதே போலதான் இன்னொரு பையன், முப்பத்தெட்டு வயசு பையன் போல இருக்கு. இவனுக்கு பிள்ளைகள் இருக்கு, அவனுக்கும் பிள்ளைகள் இருக்கு. அந்த பிள்ளைகளை விட்டுட்டு இந்த பேதியில போவானுக்காக இறந்துட்டான்.
நாசமா போங்க போங்க.
ரொம்ப thanks Bhavani.
தற்குறி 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 தற்குறியானி இருக்காத, தற்குறி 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 தம்பி தற்குறியானி இருக்காத.
ஒரு ஆடு தானா வந்து தலையை கொடுத்துருச்சு.
யாரா?
பஞ்சகச்சம் பிராமின் ட்ரெஸ் நான் நினைக்கிறீங்க, அது தமிழர்களுடைய ட்ரெஸ்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
குடுமிங்கிறது பிராமினோட விஷயமா மாத்திட்டோம். குடுமிங்கிறது எல்லாருக்கும் இருந்தது. குடுமிங்கிறது எல்லாருக்கும் இருந்தது.
இதோட சிங்கம் சிம்பிளா இந்த எள்ளு எள்ளு பண்ணு கணக்கா உத்தாருடுமா.
எல்லா சாதுக்களும் சன்னியாசிகளும் தாடி வளர்க்கிறாங்க. எதனால வளர்க்குறாங்க? அந்த தாடி சிகை முடி வளர்க்கறதுல, அந்த தலைமுடி வளர்க்கறதுல அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
முடிக்கும் இதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, வெள்ளக்காரன் வந்தா மொத்தமா கிராப் வச்சா சோலி முடிஞ்சு வச்சு.
என்ன பேசுற நீ? சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன். அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு. என் வீடு அங்கதான், உனக்கு எப்படி தெரியும்? ஓ வீடு அங்கதானா? அப்ப இங்க இருந்து போயிரு.
எங்க ஊருக்காரரு அவர்கிட்ட கேக்குறாங்க, ஏதுப்பா உனக்கு இவ்வளவு அறிவு? ராத்திரி தூங்கிட்டு இருந்தேன், என் அம்பாள் வந்தா, எனக்கு அம்பாள் கொடுத்தா, எனக்கு அம்பாள் கொடுத்தா, சாமி கொடுத்தது அப்படின்னா.
இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா?
இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இந்த ஞானம் எல்லோருக்கும் இருந்தது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமணன் சந்தியாவந்தனம் பண்ணணும் தெரியுமா அது உங்களுக்கு?
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
அதான்
ஏய், என்ன நீ கேக்குற?
இன்னொன்னு போடுற. இனிமே நான் தானே கேட்கணும்.
படுத்துட்டே தூங்குறா. தூங்குறதே வசுதேவருக்கு ஒரு கனவு. பகவான் தரிசனம் கொடுக்கிறான். அந்த கனவுல வைகுந்த ரூபத்தோட நான் வந்து உலகத்துல அவதாரம் பண்ண போறேன் அப்படின்னு பகவான் சொல்றான். உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தேவதையை எழுப்பி
எந்திரிச்சுக்கோ. வாட்? எந்திரிச்சுக்கோ. வாய்?
இப்ப நான் ஒரு ஆச்சரியமான கனவு பார்த்தேன். தலையில கிரீடத்தோட, ஊர்துவ குன்றத்தோட, தீர்க்கமான கண்களோட, காதுல மகர குண்டலத்தோட, கழுத்துல மந்தார மாலை, துளசி மாலை, வைஜெயந்தி மாலை, முத்து மாலை இவைகளோட.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பகவான் எனக்கு தரிசனம் கொடுத்தான்னு சொல்லுங்க. இப்படி வர்ணிக்கிறா இருக்கிறதா? இது அப்படியே காது வழியா தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கிறது. காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கிறது.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
கனவுல பகவான் வந்த விஷயத்தை நம்ம வீட்டுல அவங்க கிட்ட சொல்லி வர்ணிச்சாலே காது வழியா அந்த வர்ணனை காதுக்குள்ள போகும்போதே வந்துருமாமே. எது குழந்தை
இதெல்லாம் வரும் கொஞ்ச நாள்ல பிசிக்ஸ்ல வரும். இதெல்லாம் குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி தானே இப்ப வந்திருக்கிறது. கொஞ்ச நாள் ரிசர்ச்ல வரும் எல்லாமே ஆச்சரியமான விஷயங்கள்லாம்.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான்டா இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுல கண்ணு வர வைக்கிற.
உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக சிறையில் இருப்பது தமிழ்நாட்டு சிறைகள்ல.
டேய் சும்மா புழுகாதடா.
எப்படிப்பட்ட பாரம்பரியம் பேசுறோம் நாங்கெல்லாம், யார் தெரியுமான்னு எப்படி பேசுறோம். இது ரெக்கார்ட், இது ரெக்கார்ட்.
ஆதாரம் இல்லாம நான் போய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ.
தமிழ்நாட்டுல பதினேழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு தான் இருக்குது.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
கைதிகள் எண்ணிக்கையில நம்பர் ஒன் யூபி உத்தரப்பிரதேஷ் தான். ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூறு.
இந்த புல பொழைக்கிறதுக்கு எங்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா?
உன்னைய பத்தி நான் கூட என்ன நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
என்ன என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னா, இன்ஜினியர் காலேஜ் பூரா கட்டி வச்சிருக்காங்க. பூரா இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் சிறையில் இருக்க தமிழ்நாடு சொன்னா, இந்தியாவிலேயே அதிகமான இன்ஜினியர் கல்லூரி இருக்கு தமிழ்நாடு தான். வட இந்தியால யாரை பார்த்தாலும் காலில் விழுந்து கும்பிடுவாங்க.
கால் கடியில் உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலாம்னா,
யாரை பார்த்தாலும் பெரியவங்களை பார்த்தா கால் நடுவுல நான் வந்து கும்பிடுவேன்.
கால்ல விழு, கால்ல விழு குமார், கால்ல விழு, கால்ல விழு.
நடு ரோட்ட பஸ் ஸ்டாண்ட் வாசல், ரயில்வே ஸ்டேஷன் வாசல் கால் விழுந்து கும்பிடுவோம். இங்க கால்ல விழுந்து கும்பிட்டா அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன வசதியா இல்ல?
ஆமா ஆமா ஆமா.
நீ ஊருக்கு கிளம்பு.
இது இது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், இது ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயம், பக்தி சம்பந்தப்பட்ட விஷயம், வேற விஷயம். இங்க அத்தனைக்கு பின்னாடி அவ்வளவு தத்துவம் இருக்கு, அத்தனைக்கு பின்னாடி அத்தனை அறிவியல் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
மொட்டை மண்டையில தேங்காயை உடைக்கிறேன், அதுல ரத்தம் வந்து கொடுத்தனா உடனே தெய்வ குத்தொன்றே. அடப்பாவி, உள்ளுக்குள்ள எழுநூத்தி ஐம்பது ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குடா, அதுல ஓடாத வண்டியாடா இந்த எலுமிச்சம்பழத்துல ஓட போகுது.
கருடா கருடா பூ போடு, கருடா கருடா பூ போடு, கருடா கருடா
கருடா பூ போடாதடா, புழுக்கதான்டா போடும்.
இது இது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம்.
என்ன தெர்றா? அத்தி கல்லு
பிசிக்ஸ் தத்துவம் உள்ள உட்கார்ந்திருக்கு.
எங்க எங்க
மிஸ்டர்?
இன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் காத்தால சேவிச்சு வந்தேன். இந்த கோயிலுக்குன்னு ஒரு நாற்பது குடும்பம் இருக்குது, அவர்களை தவிர வேற யாருமே உள்ள போக முடியாது.
ஏன் ஏன் ஏன்
அப்ப இது ஏதோ ஒரு ஜாதிக்கு அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு காரணம் இருக்கிறது. அதுவும் அறிவியல், அதுவும் அறிவியல்.
சண்டாளா சண்டாளா என்ன அட்டுழியம் தாங்க முடியல எனக்கு. நீ
இன்னைக்கு கோவிட் புரோட்டோகால் கோவிட் புரோட்டோகால் சொல்றாங்களே, மாஸ்க் போடுங்க மாஸ்க் போடுங்கன்னு சொல்றாங்களே, இந்த மாஸ்க் என்னது?
எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் நீயே சொல்லுவேன்.
துஷ்யன் சீர் மாதிரி சுவாமிகள் மாதிரி பெரியவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்கன்னு வாயையும் மூக்கையும் மூடிக்கொள்வார்கள்.
மூச்சு முடி செத்து போனா என்ன செய்வே நீ?
கோவில் எதை சார் மூட சொல்றான்? கோவிட் புரோட்டோகால் எதை மூட சொல்றான்? வாயையும் மூக்கையும் மூடு.
எங்களுக்கு தெரியும், நீ மூடு.
என்ன மேல படக்கூடாதுன்றான்? ஏன்? Infection science.
எனக்கு தலை வலிக்குது, நான் போய் படுத்துக்கிறேன், என்ன விடு.
யாராவது தொட வந்தா தள்ளி நின்னுக்கிறான். அதுதான் தெளிவு, அதுதான் ஞானம். ஆனா சொல்லி கொடுக்கல, சொல்லிக்கிட்டே இருங்க.
சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரு கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
இருடியே வாரேன்.
நம்முடைய தலைவர் யாரா இருப்பான்னு எப்படி தேடுறோம்? சினிமால தான் தேடுறோம். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கவலையோட சொல்றாரு, ஒரு டாக்டர் வரக்கூடாதாங்க.
அங்க பாத்தியா, எலும்புல ஊசி போடுறான். உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா.
ஓசி முடிஞ்சு வச்சு எங்க அண்ணன் பொன்முடி சொன்னார்ல, எல்லாம் ஓசி.
வேலை வெட்டி இல்லாம இங்க வந்து வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்குன்னு தெரியுது.
அது இலவசம் கிடையாது. நம்மளே விலையில்லா மின்விசிறி, விலையில்லா டிவி, விலையில்லா மிக்சி, நம்மளை சோம்பேறிகளாக்கி நம்மளை வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே வைக்கக்கூடிய முயற்சி நடந்து கொண்டிருக்கு.
டேய் மோடுமுட்டி பிரதர்,
என்ன என்ன
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க
சாகிறது ஏற்கதான்.
அப்ப எது நம்மை அதிலிருந்து வெளிப்படுத்தும், எது நம்மை வெளிக்கொண்டு வரும்? ஞானம், அறிவு.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
மச்சான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
அதான் இருக்கனே, பார்த்து தானே இருக்க.
வீட்டுல எப்படி இருக்காரு?
இருக்காரு, வேலைக்கும் போறதில்ல, வீட்டுக்கும் வரதில்ல. டிவிக்கே இப்ப அப்படிதான் சுத்திட்டு இருக்காரு. கேட்டா விஜய் தான் மாசுன்னு சொல்றாரு. அட தற்குறியேன்னு தோணும். டிவிக்கே டிவிக்கேன்னாரு, திடீர்னு அரசியல்ல குதிக்க போறேன்னாரு. எப்படியும் உருப்புற மாதிரி தெரியல. இப்ப பாரு, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் தற்குறின்னு திட்டுறாங்க.
அட தற்குறி நாயங்களா.